அனைவருக்கும் வணக்கம். நாம் வல்லம்பர் அமைப்பு கடந்த பதினோரு ஆண்டு காலமாக பல செய்தி தொடர்பில் மக்களோடு மக்களாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதன் அடுத்த நீட்சியாக இந்த யூடியூப் சேனலின் மூலம் நாம் அனைவரையும் தொடர்பு கொள்ள உள்ளோம். வல்லம்பர் வரலாறு. பொதுவாக இந்த வல்லம்பர் வரலாறை பல வரலாற்று ஆசிரியர்கள், பல வல்லுநர்கள் ஆராய்ச்சி செஞ்சிருக்காங்க. நிறைய கருத்தியல்களையும் பதிவு செஞ்சிருக்காங்க. ஆனால் நமது அமைப்பு புதுசாக எந்த வரலாறையும் எடுக்க போகிறது கிடையாது. ஏற்கனவே ஆங்காங்கே பதிவு செஞ்சு வச்சிருக்க வரலாறுகளை தொகுத்து பார்க்குறோம். இதை தொகுக்கிறதுக்கு நம்மளுக்கு பெரிதும் துணையாக இருந்த திரு ஏத்தநாடை சேர்ந்த வெங்கலப்பன் வாசுதேவன், பாம்பாரம்பட்டியை சேர்ந்த திரு நமச்சிவாயம், திரு சந்தோஷ் அவர்கள் மற்றும் திரு ராம்குமார் அவர்கள், இவங்களுக்கு நன்றியை சொல்லிக்கிறோம். இந்த வல்லம்பர் வரலாறை பல கோணங்கள்ல எல்லாரும் ஆராய்ச்சி செஞ்சிருந்தாலும் நம்ம இதை ஒரு தொகுப்பாக தான் பார்க்குறோம். இந்த வல்லம்பர் வரலாறுக்கு ஒரு நீண்ட நெடிய வரலாறு இருக்கு. எல்லாரும் ஆராய்ச்சியாளர்கள் பதிவு செய்யும் பொழுது முந்நூறு ஆண்டு கால வரலாறுகள், ஐநூறு ஆண்டு கால வரலாறுகளோட நின்றுறாங்க. ஸோ அதுக்கும் பிற்காலத்துல என்ன நடந்தது, எப்படி இருந்தாங்க அந்த வல்லம்பர்கள், எங்க இருந்து ஆரம்பிச்சது, அதை அப்படியே ஒரு ஒரு அடிக்கோடு இட்ட மாதிரி ஒண்ணுக்கு கீழே ஒன்னா ஒண்ணுக்கு கீழே ஒன்னா வந்து ஒவ்வொன்றா பார்ப்போம். அதுக்கு ஒரு நான்கு அல்லது ஐந்து தொகுப்புகளா நம்ம அதை பிரிச்சிருக்கோம். நம்ம பேசும் பொழுது இன்னும் கூட அது அதிகமாகலாம். முதல்ல வல்லம்பர் பெயர் காரணம். ரெண்டாவது, இந்த பெயர் காரணம் வல்லம்பருங்கிற பெயர் எந்த நூற்றாண்டுல இருந்து வந்தது? நம்மளுக்கு ஆதி காலத்துல இருந்து வல்லம்பருங்கிற பெயர் கிடையாது. அதுக்கு முன்ன என்னவா இருந்தது? ஆதியில அனைவரும் தமிழர்களா இருந்தோம். அதுக்கடுத்து ஒவ்வொரு இனக்குழுக்களும் பிரிஞ்சாங்க. அந்த இனக்குழுக்கள் ஒவ்வொன்றுக்கும் அவங்களுடைய தொழில் சார்ந்தோ, படைகள் சார்ந்தோ, வீரங்கள் சுரிந்தோ, அவங்க ஆட்சி செய்த நாடுகளை வைத்தோ பெயர் காரணங்கள் வந்துச்சு. அப்படி வல்லம்பருங்கிற பெயர் காரணம் எதனால வந்துச்சு, எத்தனாவது நூற்றாண்டுல இருந்து வந்துச்சு, இது எல்லாத்தையும் ஆவணப்படுத்தினது. எங்கெல்லாம் ஆவணப்படுத்திருக்காங்கன்னா, அந்த நகரத்தார் நாட்டார் ஒற்றுமைங்கிறது மிக வலிமையா இருந்திருக்கு. அப்போ இந்த நகரத்தார்களோட நம்ம பயணிக்கும் பொழுது, இது இப்படி கூட சொல்லலாம், நம்ம நாட்டார்களோட நகரத்தார் பயணிக்கும் பொழுது அவங்க அவங்களுடைய நிகழ்வுகளையும் அவங்களுடைய பொருளாதாரத்தைகளையும் அவங்களுடைய பண்பாடுகளையும் நகரத்தார்கள் வந்து ஆவணம் செய்யும் பொழுது முழுக்க முழுக்க வல்லம்பர்களுடைய பண்பாடுகளையும் வாழ்வியல்களையும் ஆவணம் செய்திருக்காங்க. அதை பத்தியும் பார்ப்போம். மேலும் ஏலகப்படை. இந்த ஏலகப்படைங்கிறது என்ன?
இந்த பெயருக்கும் வல்லம்பர்களுக்கும் என்ன உறவு, இது போன்ற விஷயங்களை வந்து ஒவ்வொரு தொகுப்பா நம்ம இங்க பார்ப்போம். பெரும்பாலான வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றது என்னன்னா, வல்லத்திலிருந்து வந்தவர்கள் வல்லம்பர்கள், வில்லேந்தி எய்தவர்கள் வல்லம்பர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலோட்டமா பார்க்க போனா அது உண்மைதான், ஆழமா பார்த்தாலும் அது உண்மைதான். வல்லத்தில் வல்லத்து அம்பர்கள் வல்லம்பர்கள், வில்லேந்திய அம்பர்கள் வில்லம்பர்கள் அப்படிதான் சொல்றாங்க. அது உண்மைதான். இந்த வல்லம்பர்ங்கிற பெயர் நெடுங்களம் கோவில் கல்வெட்டுல அந்தம்பர் கண்டன் வல்லமா ராசா மகன் அப்படிங்கிற ஒரு வாக்கியம் அமைந்திருக்கு. ஆக இந்த கண்டன், அந்தம்பர் கண்டன், அவருடைய மகன் வல்லமா ராசன் அப்படிங்கிறத வந்து வலியுறுத்துறாங்க. அதாவது வல்லம்பர் அப்படிங்கிறத அந்த இடத்துல வலியுறுத்துறாங்க. இப்ப இந்த வல்லமாராசன்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த வல்லமாராசன் தான் வல்லம்பரா, இந்த கண்டன் தான் யாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்கு அதுக்கு அடுத்து ஒரு கல்வெட்டுக்கு போறோம். முதல்ல பார்த்தது நெடுங்களம் கோவிலுடைய நெடுங்களநாதர் ஆலயத்துல உள்ள கல்வெட்டு. அதுக்கு அடுத்த கல்வெட்டு எங்கன்னா பொன்னமராவதியில அழகம்பெருமாள் கோவில்ல இருக்க ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்த கல்வெட்டு. அந்தமர் கண் அந்தம்பர் கண்டன் பாப் அந்தம்பர் கண்டன் பாப்படையானான் வல்லம்பன் அப்படிங்கிற கல்வெட்டு பொன்னமராவதி அழகம்பெருமாள் கோவில்ல இருக்கு. இந்த கல்வெட்டு இந்த கண்டன்கிறவன் வந்து வல்லம்பர் அப்படிங்கிறத நம்மளுக்கு வலியுறுத்துது. இது கல்வெட்டு ஆதாரங்கள். இந்த கல்வெட்டு ஆதாரங்கள் எல்லாத்தையும் நம்ம ஒன்றொன்னா வந்து அடுத்தடுத்த பகுதியில் கண்டிப்பாக பார்ப்போம். அடுத்து வந்து நூல்கள், வரலாற்று ஆய்வு நூல்கள் என்ன சொல்லுதுன்னா, நற்குடி வேளாளர்கள் வரலாறு அப்படிங்கிற நூல் என்ன சொல்லுதுன்னா, பல்லவன் அம்பினை கொடுத்து வல்லத்தில் வைத்த வில்லம்பர் அப்படிங்கிறதான். அதாவது பல்லவர்கள் தன்னுடைய அம்புகளையும் அதிகாரங்களையும் படைகளையும் கொடுத்து வல்லத்தில் ஆட்சி செய்த வைத்தனர் அப்படிங்கிறது தான் இதை மறைவு சொல்ல சொல்றாங்க. பல்லவன் அம்பினை கொடுத்து வல்லத்தில் வைத்த வில்லம்பர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இப்போ உங்களுக்கு வந்து வல்லம்பர் அப்படிங்கிறதுக்கான பெயர் சான்று கிடைச்சிருச்சு. இந்த பெயர் எந்த நூற்றாண்டுல இருந்து வந்ததுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்படி பார்க்கும் பொழுது நம்மளுக்கு வரலாற்று ஆய்வு நூல் என்ன சொல்லுதுன்னா, வல்லத்தை ஆண்டவர்கள் கங்கர்கள்னு சொல்லுது. அதாவது வல்லம்பர்களை கங்கர்கள்னு அழைச்சிருக்காங்க. இந்த வல்லம்பர்கள் வில்வித்தையில் மட்டும் இல்லாம சொல் சொல்லாற்றல், வில்வித்தை, விவசாயம், அனைத்து கலைகள்லையும் ரொம்ப சிறந்து விளங்கியிருக்காங்க. ஒரு சுப்பீரியர் பவராகவே இருந்திருக்காங்க. எப்பயுமே ஒரு சூப்பர் பர்சனாலிட்டியாகவே இருந்திருக்காங்க அவங்க. அதனால தான் இவங்க கங்கர்கள்னு அழைக்கப்பட்டாங்க. இது பாண்டிய மன்னர்களுடைய செப்பேடுகளும் நம்மளுக்கு எதை சொல்ல வருதுன்னா, அதாவது முற்கால பாண்டியர்கள் வேள்விக்குடி செப்பேடுகள் இருக்கு இல்லையா, பாண்டிய மன்னர்களை பத்தின செ செப்பேடுகள், அதுலேயே இந்த கங்கர்கள் வந்து மோர் சுப்பீரியர் பவர் வாய்ந்தவர்கள்ங்கிறத அந்த கல்வெட்டு மூலமா நம்ம அந்த தெரிஞ்சு அந்த செப்பேடுகள் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதை வந்து பாண்டியர்களுடைய சம்பந்தங்கள் செய்து கொண்டிருந்த மழுவராயர்கள் அவங்களே என்ன சொல்றாங்கன்னா, எங்களை விட அவங்க வந்து கங்கர்கள் வந்து மிகச்சிறந்த அமைப்பினர், இனக்குழுக்கள் அப்படிங்கிறத வந்து செப்பேடுகள் மூலமா நம்மளுக்கு தெரிவிக்கிறாங்க. இப்ப இந்த வல்லம்பர்கள் தான் கங்கர்கள்ங்கிறத ஓரளவுக்கு நம்ம இதுல இருந்து தொகுத்து கொண்டு வந்திருக்கோம். இந்த கங்கர்கள் விஜயாலத்தேவருடைய விஜயாலய சோழனுடைய காலகட்டங்கள்ல தான் வந்து வல்லத்தில் வந்து போரில் தோல்வியுற்று இவங்க பொன்னமராவதி நோக்கி வர்றாங்க. இப்ப பொன்னமராவதியில வந்து இவங்களுக்கு என்ன பெயர் வழங்குது, அதுக்கப்புறம் இவங்க எப்படி வந்து காரைக்குடி, கழனிவாசல், புதுக்கோட்டை போன்ற இடங்கள்ல எப்படி ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன வரலாற்றுகள் அப்படிங்கிறத நம்ம அடுத்த பகுதியில நம்ம பார்ப்போம். நமது சமுதாயம் சார்ந்த செய்திகளை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம்வல்லம்பர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.